ஒரு மாதம் மடங்கு மற்ற எந்த நடிகருமே பதில் போடலை. ஜெமினி கணேசன் என்ன பண்ணார், உடனே ஒரு படம் பையன் வந்து காசு, அவர் படித்த ஒரு பிஎஸ்சி படித்த ஒரு பட்டதாரி, ஒரு மரியாதைக்குரிய ஆள். இதை பார்த்துட்டு எனக்கு ஒரு லெட்டர் ஒன்று போட்டு வருங்காலத்தில் நீ பெரிய ஆர்டிஸ்டாக வருவேன்னு ஒரு ஃபோட்டோ ஒன்று அனுப்பியிருந்தார். நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது 57 இந்த படத்தை நான் வரைஞ்சி அனுப்புனேன். இதுக்கு ஒரு பதில் தெரிவித்து ஒரு ஆட்டோகிராஃப் ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருந்தார். ஒரு 3 வருஷம் இடைவெளியில் மெட்ராஸ் வந்து அதே பையன் அவர் எந்த படத்தை கொடுத்தாரோ ஜெமினி கணேசன், அந்த படத்தை அடுத்த 3 வருஷத்தில் நான் வரைஞ்ச ஓவியம். இதெல்லாம் பென்சில் ஸ்கெட்சுகள்லாம் கிடையாது, வாட்டர் ப்ரூஃப். வாட்டர் நான் போய் நான் செத்து போனால் கூட இது இருக்கும். இது வந்து ஒரு சாதாரண ஊரில் அந்த பையன் வந்து சினிமாவை நடிக்க ஆரம்பித்து ஜெமினி கூட நடிக்க ஆரம்பித்தேன் 68 67. அப்போ அவர் பார்த்து நீ படம்லாம் நல்லா நல்லா வரைவியாமல் அப்படின்னாரு. உங்களே வரைஞ்சிருக்கேன் நான் சொல்லிட்டு இதை காட்டணுன்னே பார்த்துட்டே டே மாப்பிள்ளை எனக்கு கொடுத்துறா அப்படின்ட்டாரு. ஒரிஜினல் ஆள் நீ உயிரோட இருக்கும்போது எதுக்கு படம் கேட்க சொல்லிட்டு முடியுமான்னு சொல்லி நம்ப மாட்டேங்க. சூர்யா ஃபோர்ஸ் பண்ணி அப்படி 80வது கல்யாணத்துக்கு இந்த ஒரிஜினல் படத்தை கொடுத்துருக்காரு. இந்த ஒரிஜினல் படம் ஜெமினி கணேசன் வீட்டில் இருக்குது. 1960 நான் வந்து கணக்கு போட்டு பாருங்கள், 65 வருஷம் அது படம் வருது. இயேசுநாதர் பிறப்பை பேஸ் பண்ண படம் இது. மாட்டு தொழுவம், மாட்டு அந்த கட்டிலில் வந்து ஜீசஸ் இருக்கிறா, பக்கத்தில் மேரி உட்காந்துருக்கா, கீழே ஜோசப்பு ஆட்டிடையில் இருக்கிறாங்க. இந்த படம் வந்து ஒரு கிளாஸுக்கு போயிட்டு சாயங்காலம் சாயங்காலம் உட்காந்து ஒரு வாரம் வரைஞ்ச ஓவியம் தான். வாட்டர் ப்ரூஃப். அது வரைஞ்சிட்டு இருக்கும்போதே காஞ்சி போய் திரும்ப கரெக்ஷன்லாம் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஓவியம். மோகன்தாஸ் இருக்கும்போது 17 வயசில் இதெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்காம வரைஞ்சது. பொண்ணு விளையும் பூமின்னு ஒரு படம் வந்துச்சு, உங்களுக்குலாம் தெரியாது. பொண்ணு விளையும் பூமின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை கதாநாயகியாக பத்மினி நடித்தாங்க. அதை வந்து மோகன்தாஸை பேனராக வர்றதுக்காக அவன் ஃபோட்டோ வாங்கி வச்சுருந்தாங்க. அந்த ஃபோட்டோ பார்த்து யாரும் சொல்லிக் கொடுக்காம நான் வரைஞ்சது. இதுக்கு பின்னாடி ஒரு கதை என்ன இருக்குன்னா, இது வரைஞ்சது 58ல், சூர்யா கல்யாணம் 2006 நடந்துச்சு. அதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வினீத்னு ஒரு நடிகர், அவங்க உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, பப்பிமா சொந்தக்கார பையன், அவன் கல்யாணத்துக்கு போகும்போது இந்த படத்தை பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் இந்த அம்மாட்ட இதுக்குள்ளே என்னன்னு சொல்லுங்கம்மான்னு சொன்னேன். தெரியலையப்பா நீ ஏன் சொல்லுனாங்க. இந்த படத்தை எடுத்து காட்டினேன். நீ வரைஞ்சதா? ஆமாண்ணா. நான் இவ்வளோ அழகாக இருந்தேன்னா நீ இதை விட அழகாக இருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை நான் வச்சுக்கலாமா? வச்சுக்கலாமாங்க. அப்படி என்னுடைய 17 வயதில் வரைஞ்ச பப்பிமா படம் தான்.
17 வயசுல ஆகுது. இது முக்கியமான விஷயம். சூர்யா கல்யாணம் ஆகி ஒரு மாதத்துக்குள்ள நம்ம இறந்துட்டாங்க. இறந்தோடனே நம்ம சோபனா வீட்டில் பாடி இருந்துச்சு. மரியாதை மணிக்கு நான் போயிருந்தேன். இப்படி காஃபின்னு கூட அந்த அம்மா படம் வந்துச்சு. அப்படியே உருவான்னு சிலை பார்த்தேன். அப்படியே ஏஞ்சல் மாதிரி தூங்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. அப்படியே பார்த்து அங்கே போனேன். அங்கே ஒரு குத்து விளக்கே வச்சுருந்தது. பக்கத்தில் ஒரு படம் வச்சுருந்தாங்க. அது இந்த படம். இந்த அம்மா சொல்லிட்டாங்க, நான் வந்து வஞ்சிக்கோட்டை வாலிபன்னு நினச்சி பார்க்க முடியாது டான்ஸ் ஆடிருக்கேன், தில்லா நம்ம வாழ்ந்த மன்னவனம் தாண்டி டான்ஸ் ஆடிருக்கேன். எந்த படம் தேவையில்லை, சிவகுமார் வரைஞ்ச படத்தை வச்சு பக்கத்தில் குத்து விளக்கேற்றி வைக்க சொல்லி இந்த படம் தான் அந்த அம்மா இறந்த போனப்போ தரமாட்ட படம். இங்கிருந்து 1961 மகாபலிபுரத்துக்கு சைக்கிளில் போய் வாட்டக்கடையில் சைக்கிளில் போய் ஐயர்கள் அக்ரஹாரத்தை வேறு திண்ணையில் படுத்து ஒரு 4 ஆட்டுக்குட்டியும் நாயும் தூக்கிட்டு இருந்தது, தெரு நாய். அதில் விரட்டி விட்டு அந்த திண்ணையில் நாங்கள் படுத்துட்டு ஏழு மாணி கடற்கரையோட டாய்லெட்லாம் போயிட்டு வந்து மாமல்லபுரம் காப்பையாக இன்னும் இருக்குது. அந்த ஓட்டை போய் டிஃபன் சாப்பிட்டு காலையில் உட்காந்து 5 ரதங்களில் ஒரு ரதத்தை அது 3 மணி நேரத்தை வரைஞ்ச வாடகை 61, 1961. இப்போ நேரம் போயிட்டே இருக்கும். நான் அதை கையில் கொடுத்துட்றேன். ஒரு தம்பி கேட்டான் இல்லையா, நான் ஃபாஸ்ட்டாக வரைஞ்சேன் யார் சொல்லு, ஒரு ஸ்கெட்ச் ஒன்று வேகமாக போட்டேன் யாரும் நம்ம ஆள் பின்னாடி யார் அது?
நான் தான் சொல்றேன். கிருஷ்ணன் கிருஷ்ணன் நான் தான்.
இருக்கான்ல, நீ தானே அறிவாளி. இது 3 நிமிஷம் போட்டது. ஹைதராபாத் ஹைகோர்ட்டு 3 நிமிஷம். நான் பஸ்ஸில் ஏறிட்டேன். இன்னைக்கு 10 பேருக்கு பஸ் ஏற கூட வேகமாக போட்ட 3 நிமிஷம். பென்சில் ஸ்கெட்ச் வெறும் 3 நிமிஷம்.
ஹேண்ட்லிங்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பேசாம நீங்க காலேஜுக்கு வாத்தியாரா வந்துருங்க.
சம்பளம் யார் கொடுக்கறது? இது வந்து 1959 போட்ட பேபி படம். இந்த படம் பேபி படம் 59. எத்தனை வருஷம் கணக்கு போட்டு பாருங்க. அந்த கண்ணீர் கூட அது பேப்பரோட கலரை விட்டுட்டு ஒயிட் கலர் யூஸ் பண்ணாமல் கண்ணீர் கூட அது வரைஞ்சது. இது 59 வரைஞ்ச படம். அது கடைசி ஒரு இது வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து அவர்கிட்டே கையெழுத்து வாங்கியிருக்கேன். ஜனாதிபதியாக இருந்த ராதாகிருஷ்ணன் கொண்டு ஓவியம் அவர்கிட்டே கையெழுத்து வாங்கினது. நான் வரைஞ்ச ஓவியங்கள் நான் கீழே இருக்கும்போது சொன்னேன், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே காலை 8 மணிக்கு உட்காந்து காலை 8 மணிக்கு உட்காந்து சாயங்காலம் 6 வரைக்கும் ஒரே தடவை ஒன்றுக்கு மட்டும் போயிட்டு காலை 8 மணிக்கு உட்காந்து சாயங்காலம் 6 வரைக்கும் வரைஞ்ச ஓவியம் 10 மணி நேரம்.
10 மணி நேரம். ஸோ மிச்சத்தெல்லாம் நீங்கள் அப்புறமா பார்த்துக்க வேண்டியதுதான். நான் இப்போ வந்து இந்த மாதிரி புத்தகத்தை இன்றைக்கி நான் என் குழந்தைங்க தான், அவங்கெல்லாம் எல்லாம் என் குழந்தைங்க வயசு தான். அதை விட முதல்ல அருளரசனுக்கு தான் thank பண்ணணும். அவன் என் தம்பி, அவன் வந்து இப்போ நான் பண்ண வேண்டிய வேலை அவன் பண்ணியிருக்கான். அவங்க சிஷ்யனுங்கள்லாம் சேர்த்து இவரையும் சேர்த்து அவர் நான் என்னுடைய சிஷ்யனை ஏற்றுக்கிறேன். நான் முதல் கிஃப்ட் வந்து இந்த புத்தகம் அவருக்கு. அப்புறம் லிஸ்ட்டு வச்சுங்க. இங்கே வெங்கட் எங்கே இருக்கீங்க? கொஞ்சம் பெட்டி பக்கத்தில் விட்டே எங்கன்னா பக்கம் ரெடியாக இருக்குங்க. ஒரு வழி விட்டு பக்கத்தில் வச்சு பார்த்து. ஆ ஆ ரெடியாக இருக்குது. அடுத்தது வந்து முன்னாடி பாருங்க, சீனிவாசன் பிரின்சிபால் இங்கே தான் இங்கே இருக்காங்க. நான் ஃபோட்டோ எடுக்கிற ஆள் யார்? இல்லை ஃபோட்டோ எடுக்கிற ஆள் யார்? இதை ஃபோட்டோ எடுக்கிற ஆள் செட் பண்ண சொன்ன யார் கொண்டா? இது ஃபோட்டோ எடுக்க சொன்னீங்களா உங்களுக்கு? யார்? இல்லை இல்லை, அருள் யாருன்னு சொல்லணும். நீ ஒழுங்கா போ, ஒழுங்கா போ. நீ அங்கே போய் நீங்கள் இல்லை இதுதான் இங்கே பார்க்கணும். தம்பி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. அங்கே போ.
சென்ட்ராவா?
எல்லா பிரிண்ட் நீ தான் கொடுக்குறேன், உத வாங்குவேன். கொடுங்க. ரெடி ரெடி ரெடி. ஓகேவா? ஓகே. சீனிவாசன் அடுத்த பக்கம் எடுத்துக்கோ.
சீனிவாசன்.
கொஞ்சம் ஏதாவது யோ, அவன் தான் மெயின் ஆள், நீ வேலை செஞ்சுட்டு இருக்கிற. நீ தள்ளி போ, வகை பண்ண இல்லையா?
கீழே உட்காந்து, கீழே உட்காந்து.
கேமரா பொசிஷன் மாற்று, நீ உள்ள போ. படமெல்லாம் அவன் கொடுக்கணும். அவன் பசங்க படம் பின்னாடி போ. நின்று நேரடியாக ஒரு ஸ்பூன் போட்டுக்காங்க. ஓகேவா? உட்காரு, உடனே உட்காருவியா?
நடராஜன்.
ரெடி, கேமரா போடு. ஆ ஓகே.
சீனிவாசன் நடராஜன்.
அடுத்த பேர் என்ன?
சீனிவாசன் நடராஜன் இல்லை,
சீனிவாசன் நடராஜன். Okay sir. Srinivasan Natarajan யாரு? சீனிவாசன் நடராஜன். அடுத்தபடி அடுத்த பேர் படி.
மௌலீஸ்வரன்
நீங்கள் சீனிவாசன் நடராஜா?
இல்ல, மௌலீஸ்வரன்.
ஆ ஓகே ஓகே.
அவர் இல்ல, மௌலீஸ்வரன்.
ஆ மௌலீஸ்வரன், மௌலீஸ்வரன் தானே நீங்கள்? சரி, கேமரா பாருங்க. ஓகேவா?
பாலாஜி வரல. வைங்க வைங்க.
ஓகே ஓகே, அவ்வளோதான். சினிமா இருக்காத ரெண்டு படம் விட்டுறணும், அவ்வளோதான். அடுத்த யாரு? ஆ Edward Edward Kalaimani, Edward Kalaimani, Edward Kalaimani,
வாங்கி வச்சுக்கப்பாங்க.
Edward Kalaimani வரலன்னா விட்டுரு, அப்புறம் விட்டுறேன், வச்சுடுறாங்க. நெக்ஸ்ட் பேர் பண்ணு பட. நான் பார்த்து கொடுங்க முடி, நான் பார்த்துக்கிறேன், நீ படிக்காத.
தமிழேந்தி, தமிழேந்தி.
இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
அப்படியே அங்க வாங்க, வாங்க, அப்படியே.
வாங்க வாங்க. கேமரா கேமரா பாருங்க, கேமரா.
கிரண்.
Ready, okay, right, okay, right.
அப்படி போங்க.
இதான் இவதான் கேட்கறப்பா
கிரண் கிரண்.
வர்றான். மூணு புத்தகம் வேண்டாம். ரைட், கேமரா பாருங்க. Ready, okay okay, thank. அடுத்த பேர் சொல்லு. பிரபாஸ் யாரு?
சரி, வரல.
கொண்டா கொண்ட. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட், அடுத்தது வாசுதேவன்.
போங்க.
யார் வாசுதேவன்? நீங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. Ready ready.
கொஞ்சம் அடுத்த பேர் டக்குன்னு வாசி.
கேமரா. அடுத்த பேர் படி. ஓகே, அடுத்த பேர் நாகராஜன்.
நாகராஜன். இல்லை.
நான் வரல.
பிருந்தா. பிருந்தா.